ஹாய் பட்டுக்குட்டீஸ், நம்ம இன்னைக்கு வேஸ்டான ஒரு அட்டை பெட்டியை வச்சு எப்படி வீடு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு அஞ்சுக்கு ஏழு, அஞ்சு சென்டிமீட்டர் அகலம், ஏழு சென்டிமீட்டர் நீளம், அந்த அளவில் ஒரு மூணு அட்டையை நறுக்கிக்கணும். அடுத்தது அஞ்சுக்கு அஞ்சு, அதில் அந்த அளவில் ஒரு ரெண்டு அட்டையை எடுத்து நறுக்கிக்கணும். அதுக்கப்புறம் ஃபெவிக்கால் கம்மு வச்சு நம்ம ஒட்டிக்கலாம். அஞ்சுக்கு ஏழு நறுக்கி வச்ச ரெண்டு அட்டையை எடுத்து ஃபஸ்ட்டு ஒட்டிக்கலாம். ஒரு அட்டையை வந்து பேஸாக பயன்படுத்தி ஒரு அட்டையை வந்து ஒரு செவுராக வச்சு ஒட்டிக்கிட்டு, அடுத்ததாக இன்னொரு அட்டையை எடுத்து அஞ்சுக்கு அஞ்சு அந்த அளவையும் அஞ்சுக்கு ஏழு அந்த அளவையும் ஒட்டிக்குவோம். அஞ்சுக்கு ஏழு இருக்கிற அட்டை பெட்டியில் ஒரு கதவு இருக்கிற மாதிரி நம்ம வரைஞ்சி விட்டுட்டு அதில் அந்த கதவை வந்து கரெக்டாக கட் பண்ணி, அதாவது எல் ஷேப்பில் மட்டும் கட் பண்ணி அது கதவு ஒட்டி இருக்க மாதிரியே வச்சுக்கணும். அடுத்ததாக இப்போ ரெண்டு அட்டையை ஒட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இது ரெண்டையும் நம்ம இப்போ ஒன்றா சேர்க்க போகிறோம். அதுக்கு இப்போ நம்ம ரெண்டு அட்டையிலையும் கம்மு போட போகிறோம். கம்மு போட்ட ரெண்டு அட்டையும் இப்போ நம்ம ஒட்டி வைக்க போகிறோம். ஒட்டின அட்டையை கொஞ்சம் நேரம் காய விட்டுடலாம். காஞ்சதுக்கப்புறம் அடுத்தது இன்னொரு பக்கம் இருக்குது இல்லையா, அஞ்சுக்கு அஞ்சு ஒரு அட்டை, அதையும் எடுத்து கம்மு போட்டு ஒட்டிடலாம். ஒட்டிட்டு கொஞ்சம் நேரம் காய விட்டுடலாம் இதையும். அடுத்தது இந்த வீட்டுக்கு மேற்கூரை அதை ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ண போகிறோம். அந்த அட்டையை நீங்கள் மேலே மட்டும் இப்படி உரிச்சிங்கன்னா அந்த ஓடு இருக்கு இல்லையா, அது மாதிரியே வரும். அது மேலே இருக்கிறத மட்டும் உரித்து நான் கத்தியை வச்சு உரித்து எடுத்திருக்கேன். இப்போ அந்த ஓடு வந்து ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து கம்மு போட்டு இப்போ நம்ம ஒட்டிக்கலாம். கம்மு போட்டு ஒட்டினதுக்கப்புறம் இன்னும் நம்ம பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்றதுக்காக அந்த சென்டர் பாயிண்ட்டை வந்து கட் பண்ணி விட்டு மறுபடியும் அதை கம்மு போட்டு ஒட்டினோன்னா, அதாவது ஒரு முக்கோண ஷேஃபில் அழகாக மேற்கூரை ரெடி ஆகிடும்.
கம்மு போட்டு ஒட்ட வச்சு அதை கொஞ்சம் நேரம் காய வச்சுக்கலாம். ரெண்டு சைடும் இப்போ கேப் இருக்கு இல்லையா, அதை வந்து முக்கோண ஷேப்பில் ரெண்டை கட் பண்ணிக்கிட்டு அந்த அளவு எடுத்து வச்சு நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிட்டு அதையும் கம்மு போட்டு ஒட்டிட்டிங்கன்னா இப்போ ஒரு அழகான பர்ஃபெக்டான வீடு ரெடி ஆகிடும். இன்னும் இந்த வீட்டை அழகுபடுத்துறதுக்கு இந்த வீட்டுக்கு முன்புறம் ரெண்டு ஜன்னல் வரைஞ்சிக்கலாம். இப்போ ஒரு அழகான க்யூட்டான வீடு ரெடி ஆயிடுச்சு. இதுதான் அவுட்புட். எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.